வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் நிறைய எழுத்தாளர்களோட கதைகளை நான் வாசித்து நீங்களாம் கேட்டுட்ருக்கீங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் யாரோட சிறுகதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எழுத்தாளர் அசோகமித்திரன். இவரோட கதையான பிரயாணம், இந்த கதையை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். மீண்டும் முனகல் ஒலி கேட்டு திரும்பி பார்த்தேன். என் குருதேவரோட கண்கள் பொறுக்க முடியாத வலியால் இடுங்கி இருந்துச்சு. அவரை படுக்க வச்சு நான் இழுத்து வந்த நீலப்பலகை நனைஞ்சிருந்துச்சு. ஒரே ஏட்டில் அவர்கிட்ட போனேன். இனிமேலும் முடியாது அப்படின்னாரு. நான் சுற்றி முத்தி பார்த்தேன். அந்த நேரத்தில் ஆகாயத்தில் ஒரு வெள்ளை கீறல் கூட இல்லை. ஆனால் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பறந்து கிடந்த மலைச்சாரலை சின்ன சின்ன மேகங்கள் அணைச்சபடி இருந்துச்சு. நாங்கள் நடந்து வந்த மலை விளிம்பு அந்த இடத்துல செங்குத்தா பல நூறு அடிகள் இறங்கி அடியில் ஒரு ஓடையை தொட்டுச்சு. தண்ணீர் தேங்கும் குட்டை போல் அந்த இடத்துல ஓடை இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி அதுவே ஆவேசத்தோட பாறைகள் மீது மோதி பள்ளத்தில் பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கத்தில் மலை உயர்ந்து கொண்டிருந்துச்சு. நாங்கள் வந்த விளிம்பு ஓரமாக இன்னும் பத்து பன்னெண்டு மைல் போனால் ஒரு கனவா வரும். அதுக்கு பிறகு சின்ன புதர்களால் நிறைஞ்ச ஒரு சமவெளி பிரதேசம். அது ஒரு காட்டை எட்டி கரைந்து விடும். அந்த காட்டை தாண்டிய உடனே ஒரு சிற்றாறு. அதோட அக்கறையில தான் முதன் முதலாக மனிதவாடை வீசும் ஒரு கிராமம். அந்த கிராமத்தோட பேரு ஹரிராம்புகூர். ஆறு மாதங்களுக்கு முன்னாடி ஹரிராம்புகூரை தாண்டி நானும் குருதேவரும் நடைப்பயணமாக எங்களோட ஆசிரமத்துக்கு வந்து சேர ரெண்டு பகல் பொழுதுகள் தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ மலையிலிருந்து பாதி இறங்குறதுக்குள்ள ஒரு பகல் போயிருச்சு. அரை மணி நேரத்தில் இருட்டிடும். நான் என்னோட சாக்கை பிரித்து பெருசாக ஒரு துப்பட்டியையும் முரட்டு கம்பளியால் தைக்கப்பட்ட நீல பையொன்னையும் எடுத்தேன். என் குருதேவரை போர்த்தி இருந்த கம்பளத்தையும் துணிகளையும் அகற்றிய பிறகு துப்பட்டியால் அவரை சுத்திட்டு அவர் மெதுவாக அந்த கம்பள பையில நுழைஞ்சு கொள்றதுக்காக உதவி செஞ்சேன். பை அவரோட தலையையும் மூடிக்கொள்ள வசதியாக இருந்தாலுமே முகத்தை மட்டும் திறந்து வச்சேன். கம்பளி மஃப்ளர் ஒன்று இருந்துச்சு. அதை அவர் காது முழுவதும் மூடி இருக்குமாறு தலையை சுற்றி கட்டி வச்சேன். கொஞ்சம் கஞ்சி தரட்டுமா அப்படின்னு கேட்டேன். அவர் கண்களாலே கொடு அப்படின்னாரு. சாக்குல இருந்து மூடியிடப்பட்ட சின்ன தகர பெட்டி, ரெண்டாம் உலக யுத்தத்தில் சிப்பாய்களுக்கு கொடுத்த வட்டமான ஒரு தகர பாத்திரம், ஒரு இராணுவ தண்ணீர் பாட்டில், இது மூணையும் எடுத்தேன். வட்ட பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் விட்டுக்கிட்டு தகர பெட்டியோட மூடியை திறந்தேன். அதில் பாதி அளவு உறைய வைத்த மண்ணெண்ணெய் இருந்துச்சு. நெருப்பு குச்சியை பற்ற வச்சு அதுக்கு பக்கத்தில் கொண்டு போனேன். மண்ணெண்ணெய் குப்புன்னு பிடிச்சுக்கிட்டு ஒரே சீராக எரிஞ்சிச்சு. பாத்திரத்தோட மடக்கு பிடியை நீட்டிக்கிட்டு ஜுவாலையில் தண்ணீரை சுட வச்சேன். ஒரு கொதி வந்ததும் என்னோட முதுகு பையில சிறு மூட்டையாக கட்டி போட்டிருந்த கிழங்கு மாவுல ஒரு பிடி எடுத்து போட்டேன். ஒரு குச்சி கொண்டு கிளறிக்கிட்டே மாவு தண்ணீரை காய்ச்சினேன். அது கூழ் மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்தேன்.
கஞ்சி தயாராகிருச்சு. எரிஞ்சுக்கிட்டு இருந்த தகர பெட்டியை அதோட மூடி கொண்டு மூடினேன். நெருப்பு அணைஞ்சு கொஞ்சம் மட்டும் வந்துச்சு. கஞ்சியை பாத்திரத்தில் கலக்கிய ஆற வச்சேன். பொறுத்து கொள்ளக்கூடிய சூடுன்னு தோணுனப்ப என் குருதேவரோட தலையை மெதுவாக என் மடிமையில ஏற்றி வச்சுக்கிட்டு கஞ்சியை அவருக்கு புகட்ட ஆரம்பித்தேன். ரெண்டு வாய் குடித்ததும் அவர் போதும்னாரு. அவருக்கு கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு. மிச்சம் இருந்த கஞ்சியை நான் குடித்தேன். பாத்திரத்தை கழுவாமல் ஒரு துணி வச்சு தொடச்சி வச்சேன். தண்ணீர் பாட்டிலில் கொஞ்சம் தான் தண்ணீர் இருந்துச்சு. நான் கீழே இறங்கி ஓடையில் தண்ணீர் பிடிச்சிட்டு வர அடுத்த நாள் காலையில் தான் முடியும். என்னோட குருதேவர் வாயை திறந்தபடி படுத்திருந்தார். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் யோகம் பயின்ற நான் வாயை எக்காரணத்தை கொண்டும் மூச்சு விடுவதற்கு பயன்படுத்தாமல் இருக்க கற்றுக்கிட்டேன். ஐம்பது அறுபது வருட காலம் முதிர்ந்த யோகியாகவே வாழ்க்கை நடத்திய என்னோட குருதேவர் அந்த நேரத்தில் வாயை திறந்து வச்சுக்கிட்டும் கூட மூச்சு விடுறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு வயிற்றை அழுத்தி பிடிச்சுக்கிட்டு அம்மான்னு அவர் கீழே விழும் வரைக்கும் அவர் சுவாசம் விடுவதே ரொம்பவும் கூர்ந்து கவனிச்சால் ஒழிய தெரியாது. அப்படி புலனானால் ஒரு மூச்சுக்கு இன்னொன்று ரொம்ப நீண்ட சீரான இடைவெளி விட்டு வர்றதை உணர முடியும். ஆனால் இப்போ அவர் வாயால் மூச்சு விடுறதுக்கு திணறிக்கிட்டு இருந்தார். சூரியன் மலைகளுக்கு பின்னால விழுந்து மலைகளே மலைகள் மீது பூதாகரமான நிழல்களை படர விட்டுக்கிட்டு இருந்துச்சு. இரவும் அந்த நிழல்களும் ஒன்றரை கலக்க சில நிமிடங்களே இருந்துச்சு. அதுக்குள்ள அங்க குச்சி குச்சியா வளர்ந்து பறந்து கிடந்த செடிகள்ல உலர்ந்து போன சிலவற்றை சேகரிக்க நான் முனைந்தேன். எனக்கு குளிரல. மேலங்கியே போட்டறியாத என்னோட குருதேவர் ரெண்டு வாரமா கம்பளத்தை சுத்திக்கிட்டு கம்பள பையில நுழைஞ்சு கிடக்க வேண்டியதா இருந்துச்சு. அவருக்கு கணப்பு வேணும். அர்த்த ராத்திரி அளவுல பனி இறங்க ஆரம்பிச்சிடும். ஆவி போல இல்லாம பஞ்சு பொதிகளாகவும் இறங்கும். என் குருதேவருக்கு கணப்பு வேணும். இன்னொரு காரணத்துக்காகவும் கணப்பு வேணும். பகல்ல சில அடிச்சுவடுகள் தான் காணப்படும். ஆனா இரவு வேளையில அந்த அடிச்சுவடுக்குரியவையே வந்துடும். உலர்ந்த செடிகளை நான் வேரோடு பிடுங்கிக்கிட்டு வந்தேன். என் கைகளால் மார்போடு அணைச்சிக்கிட்டு வரக்கூடிய அளவு ரெண்டு தடவை வந்து சேர்க்கறதுக்குள்ள எல்லாத்தையும் கண்ணை இடுக்கிக்கிட்டு பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. என் குருதேவரை படுக்க வச்சு நான் இழுத்து வந்த பலகையோட ஒரு விறகு கட்டும் கட்டி வச்சிருந்தேன். அந்த விறகு துண்டுகள் சீக்கிரமே பத்திக்கிடுச்சு. பத்திக்கிட்டாலும் ஓர் இரவு நேரத்துக்கு மேலே வராது. எங்களோட ஆசிரமத்திலிருந்து வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது அத்தியாவசிய தேவைகளுக்காக ஹரிராம்புகூருக்கு நாங்கள் வந்து போகும்போதெல்லாம் பிரயாணத்துக்கு அந்த அளவு கட்டைக்கு மேலே எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இந்த தடவை அது போதவே போதாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் பிடுங்கி வந்த குச்சிகளில் ஒரு கைப்பிடியில் அடங்குபவையை எடுத்து ஒரு சின்ன கூடார மாதிரி தரையில் பொருத்தி வச்சேன். என் குருதேவரோட கால் பக்கமாக தான் வச்சேன். அந்த பிரதேசத்தில் பறவைகளே கிடையாது.
காத்து ரொம்பவும் லேசாக வீசிக்கிட்டு இருந்தாலும் மலைச்சாரல்ல மோதி பிரதிபலிக்க வேண்டியிருந்ததால கும்முன்னு ஒலி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பல நூறு அடிகள் கீழே, குறைஞ்சது அரை மைலுக்கு அப்பால பிரவாகமாக மாறும் ஓடை தொடர்ந்து இரைச்சல் எழுப்பிக்கிட்டே இருந்துச்சு. இந்த சப்தங்களும் என் குருதேவரோட மூச்சு திணறலும் தவிர வேறு எதுவுமே என் காதுக்கு அங்கிருந்து கேட்கவே இல்லை. பட்டாசு திரி போல உலர்ந்த குச்சிகள் பத்தி கொண்டு இருந்துச்சு. அந்த ஜுவாலையில நுனி மட்டும் படும்படியா அஞ்சாறு விறகு துண்டுகளை ஒரு சக்கரத்தோட ஆரைக்கம்புகள் போல வச்சேன். நட்சத்திரங்கள் கூட்டம் கூட்டமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு விறகு பத்திக்கிட்டு எரிஞ்சிச்சு. நான் பாய்ந்து போய் அதை கையில எடுத்து மூணு நாலு வீச்சுகள்ல ஜுவாலை விட்டு எரியறதை அணைச்சு அது வெறும் தணலா எரியும்படி செஞ்சேன். ஒரு விறகு மட்டும் அதிகமா புகஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை தரையில ஒரு முறை தட்டிட்டு புரட்டி வச்சேன். புகை சிறிது கரைஞ்சிச்சு. நான் என்னோட குருதேவருக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டேன். பிறகு எந்திரிச்சு எங்ககிட்ட இருந்த நீண்ட மூங்கில் களியை என் பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்தேன். எல்லா பக்கத்துலயும் உறைந்து போன பேரலைகளைப் போல மலைச்சிகரங்கள் அந்த இருட்டிலையும் கரும் நிழல்களா கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. பொழுது விடிய இன்னும் பல மணி நேரம் இருக்கு. அது வரைக்கும் அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அமைதியாக உட்கார்ந்து கொண்டே இருந்ததுல நான் எனக்குள்ள விரிஞ்சு கொண்டிருக்கும் உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஆசிரம குடிசைக்குள்ள என்னோட குருதேவர் எந்தவித உடல் இடர்பாடும் இல்லாம படுத்திருக்கும் வேளைகள்ல நான் ஒவ்வொரு நாளும் வெட்ட வெளியில உட்கார்ந்து இந்த விசால உணர்வை காத்திருந்து வரவழைச்சிக்குவேன். ஆனா இப்போ என்னிச்சையின்றி அந்த விசால உணர்வு வர ஆரம்பிச்சதும் அதை அகற்றிவிட வேண்டும் என்ற கவலை வந்துச்சு. அந்நேர தூரத்துல ரெண்டு மலைச்சிகரங்கள் அசைந்து என் திசையில குவிந்து வருவது போல இருந்துச்சு. என் அடி வயிற்றுல திடீர்னு பயம் உண்டாச்சு. உடனே மனலயம் கலைந்து போயிருச்சு. மலைச்சிகரங்களை பார்க்கதை விட்டுட்டு ஆகாயத்தை பார்த்தேன். தாறு மாறா சிதறி கிடப்பது போல இருந்த நட்சத்திரங்கள் சீக்கிரத்துல தனித்தனி கூட்டங்களா கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. முதல்ல அந்த உருவங்களுக்கு என் மனம் கற்பிக்கும்படியான தோற்றம். முதல்ல ஒன்றும் தோணலை. ஆனா அது மாறி ஒவ்வொரு நட்சத்திர குவியலும் வெவ்வேறு விதமா கை கால்களை நீட்டிக்கிட்டு வெறியோட பறந்து செல்லும் உருவங்களா காண ஆரம்பிச்சிச்சு. கண்களை மூடிக்கிட்டு மூச்சு விடுவது கூட ஒரு தாள லயத்துடன் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அதன் மீது மனத்தை செலுத்திய போதும் என்னோட நினைவு புறங்கை அமிழ்ந்து என்னை உறக்கத்துக்கு கொண்டு செல்றத உணர்ந்தேன். அதை தடுத்து கண்களை திறந்துக்கிட்டு நட்சத்திரங்களை பார்த்தேன். நட்சத்திரங்கள் வெவ்வேறு கூட்டமா பிரிஞ்சு உருவங்களா மாறுற தருணத்துல மலைச்சிகரங்களை நோக்கினேன். அப்ப என்னையும் அறியாம என்னோட கவனம் குருதேவரோட சுவாச ஒளியில மீண்டும் லயிக்க ஆரம்பிச்சப்ப எழுந்து உட்கார்ந்தேன். நான் எக்காரணத்தை கொண்டும் அன்னைக்கு இரவு என் நினைவை இழக்கக்கூடாது. மலையை தாண்டி, சமவெளியை தாண்டி, வனத்தை தாண்டி, ஆத்தையும் தாண்டி ஹரிராம்புகூரை அடைஞ்சே தீரணும். என் குருதேவருக்கு வைத்திய உதவி கிட்டும்படி செய்யணும். பனி இறங்க ஆரம்பிச்சிச்சு. நாங்க எங்ககிட்ட மிச்சம் இருந்த ஒரே பழந்துண்டை தலையோடு போத்திக்கிட்டு ஒரு தொடைய இன்னொரு தொடை மேல இறக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்தேன். மலைச்சிகரங்களுக்கிடையே புகுந்து வீசிக்கொண்டு செல்லும் காற்றோட ஒலி எனக்குள்ள கேட்டுச்சு. ஓடையோட சத்தமும் கேட்டுச்சு.
அப்போ நான் விரிந்து கொண்டிருந்த ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. எல்லா திசைகளிலுமா விரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். கணத்துக்கு கணம் நான் லேசாகி கொண்டே வந்து எனக்கு எடை உருவமே இல்லைன்ற அளவுக்கு விரிஞ்சு இன்னமும் விரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். எல்லா ஒலிகளையும் கேட்க முடிந்த எனக்கு அவையெல்லாம் எங்கோ ஒரு அடித்தளத்தில் மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கதா தோணுச்சு. அப்போ தனியாக ஒரு ஒலி, அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று கேட்டுச்சு. அந்த நிலையில் அந்த தருணத்தில் அது பொருந்தி போகலை. மறுபடியும் அந்த சீரல் வந்துச்சு. நான் நொடி பொழுதுல என்ன குறுக்கிக்கிட்டேன். ஒரு வருட பயிற்சியில் மனலயத்தில் நான் அடைஞ்சிருந்த தேர்ச்சி எனக்கு அப்போ வேண்டாததாக இருந்துச்சு. அந்த சீரல் மட்டும் மறுபடியும் கேட்டுச்சு. என் பக்கத்தில் இருந்த தடியை பற்றிய வண்ணம் சீரல் வந்த திசையில் பார்த்தேன். ரெண்டு மின்மினி பூச்சிகள் பளிச்சிட்டன. என் களியை வீசினேன். முதல் வீச்சில் அந்த இரட்டை ஒளிப்பொறிகள் சிறிது அசைஞ்சு மட்டும் கொடுத்துச்சு. நான் என் கையை எட்டி மறுபடியும் களியை வீசினேன். அது ஏதுமேதோ தாக்குச்சு. மயிர் குத்திடக்கூடிய ஊளை ஒலி கேட்டுச்சு. மறுகணம் அந்த ஓநாய் பின்வாங்கி ஓடி போயிருச்சு. என் குருதேவரோட பக்கம் பார்த்தேன். நான் வச்சிருந்த விறகுகள் அநேகமாக எல்லாம் எரிஞ்சு அணையிற தருவாயில இருந்துச்சு. நடுராத்திரியை கடந்திருக்கக்கூடும். நான் தூங்கி போயிருக்கிறேன். தணலாக இருந்த விறகுகள் கூட முக்காலுக்கு மேலே சாம்பலாகி போயிருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் ஒரு ஓநாய் வந்திருக்கு. ஒரு சான் அளவுக்கு மிஞ்சி இருந்த ஒரு கட்ட துண்டை ஊதி ஊதி ஜுவாலையை எல செஞ்சேன். அதை கொண்டு என் குருதேவரை தலையிலிருந்து கால் வர பார்த்தேன். அவர் படுத்திருந்த பையில காலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு. நான் ஓரிரு நிமிஷங்கள் தாமதிச்சிருந்தா கூட அந்த ஓநாய் கம்பள பைய இன்னமும் கிழிச்சு என் குருநாதரோட காலை கவி இருக்கும். அந்த கட்டை அணைஞ்சு புகையை மட்டும் செஞ்சுச்சு. நான் உறைந்த மண்ணெண்ணைய ஒரு விரல் எடுத்து தணல் மீது வச்சேன். கட்டை பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை என்னோட குருதேவர் முகத்துக்கு பக்கத்தில் கொண்டு போய் ஐயா அப்படின்னு கூப்பிட்டேன். அவர் காதில் அது விழலை. முன்பு வாயை திறந்து படுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ வாயை மூடிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தார். நான் தூங்கிக்கிட்டு இருந்த வேளையில் அவருக்கு தாகம் எடுத்திருக்கணும், பசிச்சிருக்கும். நான் ஐயான்னு சொல்லி அவரை கொஞ்சம் சிறிது அசைத்து எழுப்பினேன். அவர் அப்படியே இருந்தார். அவர் மூக்கருக என் புறங்கையை வச்சு பார்த்தேன். அடுத்தபடியாக என்னோட காதை அப்படியே அவர் மார்பு மீது அழுத்திக்கிட்டு கேட்டேன். அங்கு காது கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. குருதேவரோட சாவு அதிர்ச்சியை தரல. அப்பழுக்கில்லாத தேக நிலையை உடைய அவர் எப்போது நீர் விலகி கொண்டிருக்கும் போது கூட தன்னை நகர்த்தி கொள்ள இயலாத அசக்தி உடைந்தாரோ அப்பவே நான் எதற்கும் என் மனதை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் யோக சாதனை விடுபட்டுவிடும். அவரை தேடி கண்டுபிடிச்சு அவர் என்னை ஏற்றுக்கொள்ள செய்வதற்கு மூன்று ஆண்டு காலத்திற்கு மேலாயிருச்சு. இனி இன்னொரு தகுதி வாய்ந்த குருவை அடைய எவ்வளவு ஆண்டுகள் பிடிக்குமோ தெரியாது. வேறு குரு கிடைப்பாரான்றதே சந்தேகம். எனக்கு நிர்ணயம் செய்யப்பட்டதற்கிணங்கத்தான் எனக்கு வாய்க்கும். ஹரிராம்புகூர் அடைவதற்குள்ள என் குருதேவருக்கு ஒன்றும் நேர்ந்திடக்கூடாதுன்றது தான் அப்போதைக்கு என்னோட பிரார்த்தனை. கடைசி சுவாசம்னு தோணும்போது கொஞ்சம் பசும்பாலை வாயில ஊற்றணும். இதை வெகு நாட்களுக்கு முன்னாடியே என் குருதேவர் சொல்ல கேட்டிருக்கேன். ஆனால் அன்னைக்கு அந்த பேச்சே பொருத்தமில்லாததாக இருந்துச்சு.
என் போன்றவர்களை ஆறடி குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதும் அபத்தமாக பட்டுச்சு. அன்னைக்கு நான் பசும்பால் விட தவற விட்டுட்டேன். ஆறடி குழி தோண்டியாவது புதைக்கணும். அதுக்கு எப்படியும் இந்த மலைப்பாறை இடத்துலேருந்து சமவெளிக்கு பக்கத்தில் இறங்கியாகணும். ஆறடி தோண்டி வெறும் மண்ணை மட்டும் போட்டு மூடினா போதாது, பெரிய பெரிய கற்களையும் போடணும். ஒரு ஓநாய் அவரை முகர்ந்துருச்சு. அடுத்து ஒரு ஓநாய்ப்படை வர்றதுக்கு அதிக நேரம் பிடிக்காது. அப்போ அரைகுறை சந்திரன் வந்துட்டான். நான் என் குருதேவரை போர்த்தி இருந்த துணிகள், கம்பளப்பை இதெல்லாம் மெதுவாக உருவி எடுத்தேன். என் குருதேவரோட முகம் அற்புதமான அமைதியோட காணப்பட்டுச்சு. சுவாசத்திற்கும் இதய துடிப்பிற்கும் நான் தேடியிராவிட்டால் அவர் தூங்கி கொண்டுதான் இருக்கிறார்னு நினைக்கும்படியான ஒரு தோற்றம். ஒரு பழந்துணியை கிழிச்சு அவரோட கால் கட்ட விரல்களை சேர்த்து கட்டினேன். அதே போல் கைகள் ரெண்டையும் பிணைச்சேன். ஒற்றை வேட்டி கொண்டே அவரை தலை முதல் கால் வரை சுற்றி கம்பள பைக்குள்ள நுழைச்சு பையோட வாயை இழுத்து கட்டினேன். மெதுவாக தணல் எரியும்படி செஞ்சுக்கிட்டு பொழுது விடிகிறதுக்காக காத்திருந்தேன். முழங்கால்களுக்கு இடையில தலையை புதைச்சிக்கிட்டு உட்கார்ந்தேன். கிழக்கு வானத்துல வெளிச்சாயம் தோன்றுவதற்குள்ள என்னை சுற்றி ரெண்டங்குல உயரத்துக்கு பனி உயர்ந்திருந்துச்சு. அதை அற வெளிச்சத்துல நான் மறுபடியும் என் குருநாதர் கிடந்த பலகையை இழுத்து நடக்க ஆரம்பிச்சப்ப பின்னால ஒரு முறை பார்த்ததுல தூரத்துல ஒரு உருவம் அசைவதை உணர முடிஞ்சிச்சு. நான் ரெண்டாவது தடவை திரும்பி பார்த்தப்பவும் அது அதே தூரத்துல வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த முறை அந்த ஓநாய் முணங்குச்சு. இறந்தவங்க எப்படி எடை கூட கூடும்னு தெரியல. என் குருதேவரை அவர் சுவாசம் இயங்கிக்கிட்டு இருந்ததை விட இப்போ இழுத்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் கொஞ்ச நேரத்துக்கு தலையில் பனி இருந்தப்ப பலகை என் பின்னால் வழுக்கிக்கிட்டு வந்துச்சு. ஆனால் உச்சி வேலை நெருங்குறதுக்குள்ள அங்கே பனியும் பெய்திருக்குமான்னு தோன்ற அளவுக்கு எல்லாமே உலர்ந்துருச்சு. இப்போ நான் இறங்கு முகமாக இருந்தேன். பல சமயங்களில் பலகை இழுத்து வர்றதுக்கு பதிலாக பின்னாலிருந்து தள்ளி நகர்த்தி வந்தேன். கனம் அதிகரிச்சுக்கிட்டே வந்த அந்த சுமை பள்ளத்தில் சரிஞ்சு விழுந்துடாமல் பாதுகாத்துக்கிட்டு போல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முன்னிரவு என்னோட குருதேவர் குடிச்சு மிச்சம் வச்சிருந்த கஞ்சியை சாப்பிட்ட பிறகு நான் எதுவும் உண்ணாமல் இருந்தப்பையும் எனக்கு பசிக்கலை. இடுப்பும் தோளும் மட்டும்தான் வலிச்சிச்சு. நான் எங்கேயுமே நிற்கலை. மறுபடியும் இரவு வர்றதுக்குள்ள மலை பிரதேசத்தை கடந்து சமவெளியை அடைஞ்சிடணும்னு ஒரே நோக்கமாகவே இருந்தேன். என்னோட மனதிடத்திற்கு உடல் திடம் முடிஞ்ச வரைக்கும் ஈடு கொடுத்துச்சு. ஆனால் அது போதலை. நான் அடி மேலே அடி எடுத்து வச்சு தான் செல்ல முடிஞ்சிச்சு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மலையோட நிழல் நீண்டு கொண்டே போகிறத உணர முடிஞ்சிச்சு. இன்னும் நாலு அல்லது அஞ்சு மணி நேரம் வெளிச்சம் இருந்தால் எனக்கு போதும். ஆனால் அது கிடைக்க தவற விட்டு மறுபடியும் சுள்ளிக்காக அலைஞ்சு திரட்டி வைக்கிறதும் அறிவற்றதுன்னு தோணுச்சு. கொஞ்சமும் எதிர்பார்க்க முடியா வண்ணம் பல இடங்களில் பாறை வெடித்து பல நூறு அடிகளுக்கு செங்குத்தாக இறங்குச்சு. அந்த பிளவுகளோட அடியிலையும் செடி கொடிகள் வளர்ந்து படர்ந்திருந்துச்சு. அந்த பகல் நேர பிரயாணத்திலேயே நான் அந்த பள்ளங்களில் தவறி போய் விழுந்த பல மிருகங்களோட சின்னங்கள் அழுகி உலர்ந்து பூச்சி அரிச்சு காத்துல சிதறி போன சடலங்கள் கிடக்கிறத பார்த்தேன். அதிகரித்து வரும் உடல் சோர்வை குறைந்து வரும் வெளிச்சம் சரி கட்டி வந்துச்சு. வெளிச்சம் இம்மி அளவு குறையிறதையும் என் உடல் முழுதாலும் என்னால் உணர முடிஞ்சிச்சு. என்னோட உடல் எத்தனம் அதிகரிச்சப்போ என்னோட பிரயாணத்தோட வேகம் ரொம்பவும் அதிகரிக்கலை. நடக்கிறதுன்னு இல்லாமல் நகர்றதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. என் கண்ணு முன்னாடி ஆயிரக்கணக்கான பூச்சிகள் பறப்பது போல தெரிய ஆரம்பிச்சிச்சு. இன்னமும் இரண்டு மணி நேர பிரயாணம் இருந்துச்சு. நிமிஷங்கள் செல்ல செல்ல வெளிச்சம் மறையிறதுக்குள்ள நான் மலை பிரதேசத்தை கடந்து விடுவேன்ற நம்பிக்கை எனக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. இன்னொரு இரவு பனி விழும் மலைகளுக்கு இடையில நான் தங்கணும். பகலில் என் கண்களுக்கு ஒன்றுமே படலை. ஆனால் அந்த உணர்வு என் கூட இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஓநாய் என்னோட ஒவ்வொரு அசைவையும் அறியும். அது வரும்போது தனியாக வராது. கண்ணுக்கெற்ற தூரத்தில் சமவெளி தெரிஞ்சிச்சு. ஆனால் அதை நம்பி நான் பிரயாணத்தை தொடர முடியாது. என் குருதேவரோட சடலம் கிடந்த பலகையை அப்படியே தலைத்து கீழே வச்சுட்டு மறுபடியும் சுள்ளிகளுக்காக அலைஞ்சேன். நேற்று கிடைச்ச அளவு இன்னைக்கு கிடைக்கல. நேற்றை விட இன்னைக்கு நான் ஒரு நாள் வயசு கூடுதலானவன் போல உணர்ந்தேன். உடல் களைப்பும் பலகீனமும் அதிகரிச்சிச்சு. கிடைச்சதை வச்சு நெருப்பு பற்ற வச்சேன். இப்போ இன்னும் நாலே விறகு கட்டைகள் தான் பாக்கி இருந்துச்சு. ஒவ்வொன்றா பற்ற வச்சுக்கிட்டு தணலாக எரியிற விறகோட என் குருதேவரோட சடலத்தை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் நான் தங்கிய இடத்துக்கு பக்கத்துலேயே செங்குத்தா பள்ளம் இறங்குச்சு. அங்கே ஓட இல்லை, அது எங்கோ வேறு திசையில் போயிருச்சு. இந்த பள்ளத்தோட அடியில் புதர் தான் மண்டி இருந்துச்சு. நேற்று பிரயாணத்தை நிறுத்தினப்ப எனக்கு பயம் இல்லை. என் குருதேவர் நேற்று உடலால் எனக்கு எந்தவித உதவியும் செய்ய இயலாதவர். அந்த விதத்தில் நேற்று நான் தனியந்தான். ஆனால் நேற்று இல்லாத பயம் இன்னைக்கு என்னோட அறிவை சுருக்கிக்கிட்டு இருந்துச்சு. என்னோட வாழ்க்கையின் சாதனைகள், லட்சியங்கள், சிந்தனை அடிப்படைகள், ஆசைகள், உணர்ச்சிகள் எல்லாம் ஆவியாக பறந்து போய் என் குருதேவரோட சடலத்தை முழுமையாக சமவெளியில் அடக்கம் செஞ்சிடணும், அதை தவிர வேறு இலக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன். இன்னொரு இரவு பணி. உயிரற்ற சடலத்தை ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஆனால் என்னோட பற்கள்லையும் எலும்புகள்லையும் கூட இலையோடும் பீதியோடு இருந்தேன். என் உடலெல்லாம் காதாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா இருட்டினதுக்கு பிறகு காற்றோசையோடு வேற ஒன்றும் கேட்க நான் அதிக நேரம் காத்திருக்க நேரலை. மெல்லிய சீரலோட பல ஜதை மின்மினி பூச்சிகள் என்னை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு கையில் கொல்லிக்கட்டையையும் இன்னொன்றில் மூங்கில் களியையும் எடுத்து காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த இருட்டிலையும் என்னோட கண்கள் ஓரளவு பார்க்க தொடங்குச்சு. ஓநாய்கள் கூட்டமாக வந்தாலும் பதினஞ்சு இருபது அடி தூரம் இருக்கும்போதே பிரிஞ்சு எங்களை சுற்றி வர ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொன்றும் உரும ஆரம்பிச்சு சிறிது நடந்து பின்வாங்கி ஒரு முறை சீறி முன்னேறி பின்வாங்கி எங்களை சுற்றிய வண்ணமே இருந்துச்சு. நிமிஷங்கள் யுகமாக நகர்ந்துச்சு. ஓநாய்கள் எங்களை சுற்றும் வட்டத்தோட விட்டம் அங்குலம் அங்குலமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. ஐந்தாறு ஓநாய்கள் முழு வளர்ச்சி பெற்றவை. அவையெல்லாம் வாலை பின்னங்காலுக்கு இடையில பொருத்தி வச்சுக்கிட்டு எங்களை சுத்துச்சு. நான் என்னோட குருதேவரோட தலைப்பக்கமாக நின்றுக்கிட்டு நாலா பக்கமும் மாறி மாறி என் கொல்லிக்கட்டையை ஆட்டிய வண்ணம் இருந்தேன். பகலெல்லாம் ஓநாய்களை கண்ணெதிரே பார்க்காம ஆனால் அவை எங்களை தாக்க எங்கோ தூரத்தில் பின்தொடர்ந்து வர்றது அப்படின்ற உணர்வே என்னை பெரும் பீதியில் விரைப்பாக இருக்க செஞ்சிச்சு. இப்போ அவற்றை நேராக பார்த்த உடனே என்னோட ஆழ் மனசில் ஒரு அமைதி ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் எனக்கு சிந்தனைகளே அவ்வப்போது எழாமல் போகிறதையும் உணர்ந்தேன். நான் ரொம்பவும் நிதானமாக என் கைகளை அசைச்சிக்கிட்டு இருந்தேன். ஓநாய்கள் எங்களை இன்னமும் சுற்றி சுற்றி வந்த வண்ணமாக இருந்துச்சு. நான் தான் முதல்ல தாக்கணுன்றது போல் அவையெல்லாம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கும் அந்த ஓநாய் கூட்டத்துக்கு இடையே எழுந்திருந்த ஒரு இக்கட்டு நிலைமையை ரெண்டு பேரும் தீவிரப்படுத்தாமல் இருந்தால் இரவோட எஞ்சிய நேரம் அப்படியே கழிந்து விடும்னு எனக்கு தோணுச்சு. பகல்னு ஏற்பட்ட உடனே ஓநாய்கள் பின்வாங்கிடும். நான் நிச்சயமாக இருந்தேன். அந்த ஓநாய்களோட அடக்கமான உருமல் கூட அப்போ அந்த பிரதேசத்தோட அமைதியோடு பொருந்திவிடக்கூடியதாகவே தோணுச்சு. தாமாகவே தங்களுக்குள்ளாகவே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு நியதிக்கு அவை தம்மை கட்டுப்படுத்திக்கிட்டு அதிலிருந்து இம்மி அளவும் பிறள தயாராக இல்லாது இருப்பது போல எங்களையே வலம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அந்த ஓநாய்கள் மீது பெரும் பரிவு ஏற்பட்டுச்சு. அவற்றை காலங்காலமாக நாம் அறிந்து பழகியது போல ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. ஒரு நிலையில நானே அவற்றோட சேர்ந்து என்னைய சுற்றி வருவது போல தோணுச்சு. அப்போ என் கையில் இருந்த கொல்லிக்கட்டை சட்டுன்னு அணைஞ்சிருச்சு. ஜுவாலை எழுப்ப அதை நான் வேகமாக வீசினேன். அப்போ அந்த மலைப்பிரதேசமே மூச்சு விடுவதை அப்படியே நிறுத்திக்கிட்டு ஸ்தம்பித்து கிடப்பது போல தோணுச்சு. என் கைக்கட்டை முழுவதுமே அணைஞ்சு போயிருச்சு. அதை போட்டுட்டு கீழே தணல் நுனிகளோட கிடந்த கட்டைகளில் ஒன்றை பொறுக்கி எடுக்க நான் தீயோட பக்கம் குனிஞ்சேன். ஒரு அரைக்கணம் ஓநாய்கள் உருமுவது கூட நின்றுச்சு. அடுத்து பேரிரைச்சலோட பெரிய ஓநாயா ஒன்று என் மேலே பாஞ்சு வந்துச்சு. என் முகத்துக்கு நேராக பயங்கரமாக விரிஞ்சு வந்த ஓநாயோட வாயில என்னோட கை விறகு கட்டையை திணிச்சேன். அது ஊளையிட்டுக்கிட்டே பின்வாங்குச்சு. அந்த நேரம் வேறு சில ஓநாய்கள் என் குருதேவரோட உடலை பொருத்தி இருந்த கம்பள பைய கடிச்சு கிழிக்க ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் நிலவிய அமைதி, நியதிக்குட்பட்ட கட்டுப்பாடெல்லாம் நொடி பொழுதுல சிதறுண்டு போச்சு. என்னை ஒவ்வொரு ஓநாயா தாக்குச்சு. ஆனால் உயிரற்று கிடந்த என் குருதேவரோட சடலத்தின் மீதே கூட்டமாக பாஞ்சிச்சு. நான் என் மூங்கில் களியை சக்கரமாக சுத்தினேன். ஒவ்வொரு முறை என் களி எதையாவது தாக்கும்போது என் தோள்பட்டை விண்டு விடுவது போல நான் எதிரடி உணர முடிஞ்சிச்சு. இப்போ ஓநாய்கள் என் மேலேயே ரெண்டு மூணு முறை தாக்குச்சு. அந்த நேரத்தில் எங்களுக்குள்ள இருளே நிலவாதது போல இருந்துச்சு. என்னோட ரத்தமும் ஓநாய்களோட ரத்தமும் தீப்பற்றி வெடிச்சு வானம் போல எங்க மேலேயே சிதறி சுத்துப்புறமெல்லாம் சிதறி விழுந்துச்சு. ஓநாய்கள் உருமிக்கிட்டு பாஞ்சு வந்து பிடுங்கி அடிபட்டு பின்வாங்கி மறுபடியும் பாய்ஞ்ச வண்ணம் இருந்துச்சு. அப்போ இன்னொன்னையும் உணர்ந்தேன். என் சுய நினைவில் கற்பனை செய்தும் பார்க்க முடியாத ஒலிகளை, உரத்த ஒலிகளை நான் எழுப்பிக்கிட்டு இருந்தேன். அந்த போரில் நானும் ஒரு பயங்கர விலங்கா மாறி போயிருந்தேன். ஒரு நிலையில நாங்கள் ரெண்டு தரப்பினருமே சம வலிமை பெற்றவர்களாக தோன்றினோம். ஓநாய்களுக்குள் ஓநாயா நான் இருந்தேன். ஆனால் அது நீடிக்க முடியலை. ஓநாய்ப்படையின் பெரும்பகுதி அடிபட்டு ஊனமுற்று ஓடி போயிருச்சு.
மூணு தான் எஞ்சி இருந்துச்சு. என் மேலங்கி பல இடங்களில் கிழிஞ்சு ரத்த கரையோடு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. என் குருதேவரோட சடலை வைக்கப்பட்ட கம்பளப்பை எப்போவோ துண்டு துண்டுகளாக்கப்பட்டு விலகி கிடந்துச்சு. ஒரு ஓநாய் என் களியோட வீச்சில் படாமல் என்னை பல திசைகள்ல இருந்து தாக்கிக்கிட்டு இருந்துச்சு. நான் தலையை வீசினா அது எகிரி குதிச்சுச்சு. நான் மேலாப்பில் வீசினா அது தலையை தர மட்டத்துக்கு தாழ்த்திக்கிடுச்சு. அதை ஒழித்து விட என் வெறியெல்லாம் சேமித்து நான் போரிட்டுக்கிட்டு இருந்தேன். அது என்னுடைய ஒவ்வொரு அசைவையும் உணர்ந்ததாக இருந்துச்சு. ஒரு இரட்டை சகோதரனிடம் ஏற்படும் அன்போடையும் குரோதத்தோடையும் நான் அதை தாக்கினேன். நான் இருந்த இடம், என் குருதேவரின் சடலம், மற்ற ஓநாய்கள், இந்த எல்லாத்தையும் மறந்து அந்த ஒரு ஓநாயை துரத்தி ஓடினேன். அது பெருசாக ஊளையிட்டுக்கிட்டே இருட்டில் ஓடி மறைஞ்சிருச்சு. அது ஊளையிடுவதா கேட்கல, ஏதோ வெற்றி முரசு முழங்குவது போல சீறிட்டு தான் போச்சு. மற்ற ரெண்டு ஓநாய்கள் என் குருதேவரோட சடலத்தை கவ்வி இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ அப்படின்னு நான் அலறிக்கிட்டு அது மேலே பாஞ்சேன். அதுக்குள்ளே என் குருதேவரோட சடலத்தோட அது பள்ளத்தில் விழுந்துருச்சு. அதுவரை என் கண்ணுக்கு எல்லாமே வெட்ட வெளியாக தெரிஞ்சது தடைப்பட்டுச்சு. ஐயோ ஐயையோன்னு அலறிக்கிட்டு நான் பாஞ்சேன். காலில் ஏதோ தடுக்குச்சு. என் குருதேவரை நான் கிடத்தி இழுத்து வந்த பலகையாத்தான் இருக்கணும். நான் விழுந்தேன். நான் தரையை அணுகிறதுக்குள்ள என் நினைவு நீங்கிருச்சு. நான் மறுபடியும் விழிச்சுக்கிட்டப்போ தான் என் மேலே லேசான பனிப்போர்வை இருந்துச்சு. காலை சூரியனோட ஒளிக்கதிர்கள் நேரடியாக என் கண்களை தாக்குச்சு. அப்படியே படுத்திருந்தவன் ஒரு குலுக்கலோட எழுந்தேன். பஞ்சு போல பனி சிதறுச்சு. நான் கிடந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த பள்ளத்தில் எட்டி பார்த்தேன். விளிம்பு ஓரமாக இறங்கி ஓட்டமும் நடையுமா பள்ளத்தோட அடியை அடைஞ்சேன். ஓநாய்கள் என் குருதேவரோட வயிற்று பாகத்தை குதறி தள்ளி இருந்துச்சு. தலையையே காணோம். உடலெல்லாம் ரத்த வெளிப்பட்டு உறைஞ்சிருந்தது போல இருந்துச்சு. கை கட்டை விரல்களை கட்டியிருந்த துணி அறுபட்டு கிடந்துச்சு. ஒரு ஓநாயோட கால் அதன் தோள்பட்டையோட பிச்சு எடுக்கப்பட்டு என் குருதேவரோட வலது கைப்பிடியில இருந்துச்சு. இதை பார்த்ததுமே எனக்கு என்னோட உயிர் ஒரு நிமிஷம் நின்று வந்தது மாதிரி இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.